ஒவ்வொரு தடவை ஓட்டு போட வரும்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து சிக்கிக்கிறேனே, இப்படி வந்து நடிகர் விஜய் அவர்கள் புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. ஏன்னா நடிகர் விஜய் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து தான் தமிழகத்துல எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சுச்சு. நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஓட்டு போட வந்தப்பயே தடுமாறிக்கிட்டே தாங்க வந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா கட்சியெல்லாம் ஆரம்பிச்சுட்டு கெத்தா வந்து ஓட்டு போட வருவாருன்னு பார்த்தா இந்த மாதிரி தடுமாறிக்கிட்டே வந்து ஓட்டு போடுறாரு. அது மட்டும் இல்லாம கையில வந்து பேண்டேஜ் வேற வந்து போட்டிருக்காரு. இவருக்கு என்னதான் ஆச்சு, இவரோட ஹெல்த் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல தான் இப்ப என்ன ஆயிருக்குன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து தேர்தல் விதிமுறைகளை வந்து மீறிட்டாருன்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர் வந்து விஜய் மேல கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பயுமே ஒருத்தர் ஓட்டு போட வராங்க அப்படின்னா தனியா தானே வந்து ஓட்டு போடணும். ஆனா நடிகர் விஜய் அவர்கள் இருந்துகிட்டு 200 பேருக்கு மேல நிறைய பேரை கூப்பிட்டு அவர் பாட்டுக்கு கூட்டத்தை திரட்டிட்டு வந்து வாக்குச்சாவடியில வந்து ஓட்டு போடுறாரு. இது வந்து நியாயமா? இந்த மாதிரி நிறைய பேரை கூட்டம் கூட்டிட்டு வந்து போட்டு போடுறதுனால சாதாரணமா ஓட்டு போடுற வர மக்களுக்கு வந்து தேவையில்லாத இடையூறு வந்து ஏற்படுது. இதெல்லாம் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறுறது தானே. அதனால இவர் மேல ஏதாவது நடவடிக்கையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஜய் அவர்கள் மேல கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் வந்து எப்ப ஓட்டு போட வந்தாலும் இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து சிக்கிறாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா போன எலெக்ஷன்ல இதே மாதிரி விஜய் அவர்கள் ஓட்டு போட வர்றப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள்ல மாஸ்கெல்லாம் போட்டுட்டு ஓட்டு போட வந்தாருங்க. அப்போ ஒரு சில பேர் என்ன கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, என்னப்பா விஜய் அவர்கள் சைக்கிள்ல வராரு ஓட்டு போட, ஒருவேளை பெட்ரோல் விலை எகிரி போச்சு அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி சைக்கிள்ல வராரோ. இது மட்டும் இல்லாம அவரோட மாஸ்கை உத்து பாருங்க, கருப்பு கலர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட சைக்கிளை பாருங்க, ரெட் வித் பிளாக்னு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நடிகர் விஜய் அவர்கள் வந்து மறைமுகமா எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு, பல ஆளுப்பா விஜய்ன்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய பேர் கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆனா பாவம் மனுஷன் யதார்த்தமா கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள்ல வந்து வந்தாரு. இதை வச்சு நிறைய பேர் வந்து உருட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவை வந்து இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெள்ளை சொக்கா போட்டுட்டு வந்தாருங்க. விஜய் மட்டும் இல்லைங்க, எல்லா நடிகர்களுமே சொல்லி வச்ச மாதிரி நமக்கு எதுக்கு வம்பு, அந்த கலர் இந்த கலர்னு போட்டாதான் நீங்க அந்த கட்சிக்கு சப்போர்ட் இந்த கட்சிக்கு சப்போர்ட்னு சொல்லுவாங்க, நம்ம பேசாம வந்து வெள்ளையே போட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லா நடிகர்களுமே சொல்லி வச்ச மாதிரி வெள்ளை கலர் சட்டை போட்டுட்டு வந்து தான் வந்து ஓட்டு போட்டாங்க. இது ஒரு பக்கம் சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா வந்து போயிட்டு இருந்துச்சு. பாத்தீங்களா, எல்லா நடிகர்களுமே வெள்ளை கலர் சட்டை போட்டிருக்காங்க, இதுல ஏதோ உள்கூத்து இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு இதை வந்து கம்பேர் பண்ணி ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி, எல்லா நடிகர்களும் வெள்ளை சட்டை போடுறாங்க, நம்மளும் வெள்ளை சட்டை போட்டுட்டே போவோம்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஓட்டு போட்டா இதுலயும் ஒரு பிரச்சனையில வந்து சிக்கிட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.